அந்த பிங்க் பஸ் எல்லாம் என்னைக்காவது வந்து துணை முதலமைச்சர் பார்க்கணும். பிங்க் பெயிண்ட் அடிச்சுட்டா பிங்க் பஸ் ஆயிராதுங்க. அந்த பிங்க் பஸ் வச்சு எப்படியாவது லேடிஸை ஏமாத்தணும்னு பாக்குறாங்க. ஆனா அந்த பஸ்ஸே அதிகமா வர்றதில்ல ஒண்ணு. அப்படியே வந்தாலும் அது பாதி தடத்துல நின்னு போகுது. அதனால பிங்க் பஸ்ன்னு சொன்னா துணை முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும், இதை வச்சே பெண்கள் உங்களுக்கு ஓட்டு போட போறதில்லைன்னு புரிஞ்சுக்கணும். அரசு ஊழியர்களுக்கான எப்பவெல்லாம் இந்த மாதிரியான தேர்வுகள் நடக்குதோ, தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுகிறதோ, ஹைலி ஒரு காம்ப்ளிகேட்டட் லீகல் இஷ்யூக்குள்ள மாட்டிட்டு இருக்குது. அரசாங்கம் வந்து எங்கெங்க எதனால இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் நடக்குது, அதுக்கு எப்படி நாம வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து இந்த தேர்வுகளை ஒழுங்கா அனுமதிச்சு அரசு ஊழியர்களை ஆசிரியர்களை எடுக்கணும் அப்படிங்கறத யோசிக்கணும். நாங்க தேர்வை நடத்துவோம், கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டேன்னு சொல்றதுக்கு எதுக்குங்க ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்? கோர்ட்ல என்ன கிரவுண்ட்ல ஸ்டே கொடுக்கறாங்க, கோர்ட்ல எதனால இந்த மாதிரி வழக்குகளை எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதை சரி பண்ணி தேர்வு ஒழுங்கா நேர்மையா நடத்தி வெளிப்படைத்தன்மையோட நடத்தி கொடுத்தா தானே அது அரசாங்கம். டிஎம்கே கவர்மெண்ட் மாதிரி தான் எக்ஸாம் இருக்கு. எங்க தரப்புல எங்க மாநில தலைவர் எந்த மாதிரி வராருங்கிறத உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது நீங்க பாருங்க. இப்பவே சொல்லிட்டு அந்த சஸ்பென்ஸ் போயிரும்.
பொதுக்கூட்டத்தோட நடத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நிறைய விஷயம் இருக்குதுங்க. இன்னும் ரொம்ப டீடைலா மாநில தலைவரோட சுற்றுப்பயணம் வந்து சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர்கள் அதை அறிவிப்பாங்க.
சனிக்கிழமை எக்ஸ்பிரஸ் வந்து நிறைய கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அரசியல் கட்சியில பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு
கூட்டம் தானே, நம்ம இந்த மாதிரி நிறைய கூட்டத்தை ஏற்கனவே பார்த்துட்டோம்ல நிறைய பேத்துக்கு. அந்த பிங்க் பஸ் எல்லாம் என்னைக்காவது வந்து துணை முதலமைச்சர் பார்க்கணும். பிங்க் பெயிண்ட் அடிச்சுட்டா பிங்க் பஸ் ஆயிராதுங்க. அந்த பிங்க் பஸ் வச்சு எப்படியாவது லேடிஸை ஏமாத்தணும்னு பாக்குறாங்க. ஆனா அந்த பஸ்ஸே அதிகமா வர்றதில்ல ஒண்ணு. அப்படியே வந்தாலும் அது பாதி தடத்துல நின்னு போகுது. அதனால பிங்க் பஸ்ன்னு சொன்னா துணை முதலமைச்சர் புரிஞ்சுக்கணும், இதை வச்சே பெண்கள் உங்களுக்கு ஓட்டு போட போறதில்லைன்னு புரிஞ்சுக்கணும். அரசு ஊழியர்களுக்கான எப்பவெல்லாம் இந்த மாதிரியான தேர்வுகள் நடக்குதோ, தேர்வு முடிவுகள் வெளியிடப்படுகிறதோ, ஹைலி ஒரு காம்ப்ளிகேட்டட் லீகல் இஷ்யூக்குள்ள மாட்டிட்டு இருக்குது. அரசாங்கம் வந்து எங்கெங்க எதனால இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ் நடக்குது, அதுக்கு எப்படி நாம வழிகாட்டு நெறிமுறைகளை வகுத்து இந்த தேர்வுகளை ஒழுங்கா அனுமதிச்சு அரசு ஊழியர்களை ஆசிரியர்களை எடுக்கணும் அப்படிங்கறத யோசிக்கணும். நாங்க தேர்வை நடத்துவோம், கோர்ட்ல ஸ்டே வாங்கிட்டேன்னு சொல்றதுக்கு எதுக்குங்க ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்? கோர்ட்ல என்ன கிரவுண்ட்ல ஸ்டே கொடுக்கறாங்க, கோர்ட்ல எதனால இந்த மாதிரி வழக்குகளை எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு அதை சரி பண்ணி தேர்வு ஒழுங்கா நேர்மையா நடத்தி வெளிப்படைத்தன்மையோட நடத்தி கொடுத்தா தானே அது அரசாங்கம். டிஎம்கே கவர்மெண்ட் மாதிரி தான் எக்ஸாம் இருக்கு. எங்க தரப்புல எங்க மாநில தலைவர் எந்த மாதிரி வராருங்கிறத உங்களுக்கு ஆரம்பிக்கும் போது நீங்க பாருங்க. இப்பவே சொல்லிட்டு அந்த சஸ்பென்ஸ் போயிரும்.
பொதுக்கூட்டத்தோட நடத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நிறைய விஷயம் இருக்குதுங்க. இன்னும் ரொம்ப டீடைலா மாநில தலைவரோட சுற்றுப்பயணம் வந்து சம்பந்தப்பட்ட பொறுப்பாளர்கள் அதை அறிவிப்பாங்க.
சனிக்கிழமை எக்ஸ்பிரஸ் வந்து நிறைய கூட்டம் கூடுது அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அரசியல் கட்சியில பேசிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு
கூட்டம் தானே, நம்ம இந்த மாதிரி நிறைய கூட்டத்தை ஏற்கனவே பார்த்துட்டோம்ல நிறைய பேத்துக்கு.